இதாங்க NEEM OIL. இந்த NEEM OIL பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே நம் முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வராங்கங்க. தேங்காய் எண்ணெய் எவ்வளவு முக்கியமே அதே மாதிரி தான் இந்த நீம் ஆயிலும் அவ்வளவு முக்கியங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது சித்த மருத்துவத்திலையும் சரி, ஆயுர்வேதத்திலையும் சரி, அதர்வா வேதத்திலையும் சரிங்க இது முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குளிர்காலங்களில் தோல்ல வெடிப்பு ஏற்படுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த வெடிப்பு ஏற்பட்ட இடத்துல வெள்ளையா தழும்பு மாதிரி இருக்குங்க. இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த நீம் ஆயிலை பயன்படுத்தலாங்க. இது பார்த்தீங்கன்னா காயம் ஏற்பட்ட இடத்துலையும் இதை தடவினால் காயம் சீக்கிரம் சரி செய்யுங்க. இதுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிறதால கிருமி தொற்று ஏற்படுவதையும் தடுக்கலாங்க. இந்த வேப்ப எண்ணெயோட தேங்காய் எண்ணெய் கலந்து தலையில தடவினால் பொடுகு தொல்லை குறையும். அது மட்டும் இல்ல, அடர்த்தியான கூந்தலையும் பெறலாங்க. இந்த நீம் ஆயில பாத்தீங்கன்னா அஜீரண கோளாறு மற்றும் வயிற்றுப்புண் ஆற்றும் தன்மை அதிகமா இருக்குங்க. உங்களுக்கு இந்த NEEM OIL வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. எங்க கிட்ட ஆயிலும் இருக்கு, நீம் சோப்பும் இருக்குங்க, நீம் பயோ என்சைமும் இருக்குங்க. கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.